Hello everyone, welcome to NAVEEN'S UNIVERSE channel. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா அரசு அருங்காட்சியகம் வந்திருக்கோம். எதுக்குன்னா அங்கே நிறைய சிற்பங்கள், பழைய காலத்து சிற்பங்கள், நாணயங்கள், பெரிய பெரிய சிலைகள், அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸான இதெல்லாம் நிறைய இருக்கு. நாங்கள் அந்த காலத்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் இருக்கிறத வந்து நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். சமீப காலமாக நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அப்பயும் சாம நிறைய பழைய சிலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு எனக்கு ஏதோ ஒரு நியூஸ் வந்தது, இது மாதிரி எக்மோரில் ஒன்று இருக்குது சென்னையில். சரி ஓகே, நம்ம இருக்கிற இடத்துல நம்ம ஒன்று இருக்குன்னா அதை போய் மக்களுக்கு காட்டணும்ல நம்ம சேனலில், அதனால தான் வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, எல்லாத்தையும் ஃபுல் வீடியோவாக போடுறேன் வந்து. அப்போதான் என்ன என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டி, அந்த காலத்தில் என்ன மாதிரி எல்லாம் மன்னர்கள் சிப்பாய்கள்லாம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு வீடியோ தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
உலகத்தின் மூத்த மொழி தமிழ் மொழி, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று நம்ம வரலாற்றுக்கே சிறப்புமிக்க சிற்பங்கள் இங்கே இருக்கு. தமிழ்நாடு அரசால அங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பல வகையான சிற்பங்கள் இங்கே இருக்கு. அதை வந்து கண்காணிக்கிறதா நம்ம வந்திருக்கோம். ஒவ்வொரு சிற்பங்களும் அவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க. உண்மையா சொன்னா இவ்வளவு சிற்பங்கள் இருக்கு. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து எந்த ஒரு எப்படி சொல்றது, எந்த ஒரு இயந்திரமும் இல்லை, எந்த ஒரு மிஷின்ஸுமே இல்லாம அவ்வளவுக்கு அவங்களால இந்த அப்ப அந்த காலத்துல எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன சின்ன சிலைகளும் ஒவ்வொரு சிலைக்கும் அந்தந்த கிபி பத்தாம் நூற்றாண்டு, பதினோராம் நூற்றாண்டு, பதினைந்தாம் நூற்றாண்டு, முன் முன்னூறாம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க வச்சிருக்காங்க. கிபி முன்னோர்கள் சிலை, முற்கால சோழர்களின் சிலைகள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சிலைக்கும் அந்த வடிவமைப்பு எப்ப அந்த சிலைகள் தயாரிக்கப்பட்டது, எப்ப மண்ணில் புதைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சிலையை பாருங்களேன், எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க. அந்த காலத்துல வந்து எந்த ஒரு எப்படி வடிவமைச்சிருப்பாங்க பாருங்க, எந்த ஒரு பொருட்களுமே இல்லாம அந்த முன்னோர்கள் முன்னோர்கள் வந்து சும்மா ஒன்றும் பாருங்க, தமிழோட முன்னோர்கள் ஒவ்வொரு சிலைக்குமான சரி நிறைய வரலாற்றை நம்மளுக்காக தமிழ் மண்ணுல புதைச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அது ஒவ்வொன்றும் எடுத்துட்டு வந்து நம்ம தமிழர்கள் பார்க்கணும், நம்ம மக்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த அருங்காட்சியகத்துல வச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம நேர்ல பார்க்கறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். சீரியஸா சொல்லணும், மெய்சில் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, உள்ள போனா அந்த மாதிரி பூம்ஸ்மென்ஸ் இருக்கு. உள்ள போனீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் அவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க. போனீங்கன்னா அந்த சின்ன சின்னதா எப்படி இங்க பாருங்களேன், அந்த சின்ன சின்னதா எப்படி வடிவமைச்சிருப்பாங்க அந்த காலத்துலன்னு சொல்லி அந்த பூமிக்குள்ள மறைஞ்சிருக்கிறத எடுத்து வந்து இங்க வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சிலைக்கும் நான் ஏன் அது ஃபுல்லா காட்டலைன்னா அதோட ஹிஸ்டரியை நேர்ல போய் நம்ம மக்கள் பார்க்கணும், அது எப்போ உருவாகி இருக்கு, அவங்களோட குழந்தைகளை கூட்டு போய் காட்டணும், மக்களுக்கு தெரியாத ஒன்றை தெரிவிக்க வேண்டியதான் அந்த நவீன் யூனிவர்சிட்டியோட சேனல்ன்றதை இப்ப நான் மெயினா சொல்லிக்கிறேன். யாருமே எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு டீட்டெயிலா கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மக்கள் எல்லாருமே பார்க்கணும், குழந்தைகள் எல்லாருமே நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் நம்ம தமிழோட முன்னோர்களை வந்து வரலாற்றை வந்து சிறப்பு மிக்கதா ஆக்கணும். எப்பவுமே தமிழர்கள்னா கெத்தா இருக்கணும். தமிழோட என்னமே தமிழ் தமிழ்ன்றதை விட தமிழோட முன்னோர்கள் நம்மளுக்காக பண்ணிட்டு போனதா நம்ம பேசணும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா சும்மா யாருமே சொல்லலை. தமிழோட சிற்பங்கள் வந்து அங்க பதில் சொல்லும், ஏன்டா இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு சிற்பத்துக்கும் எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க, அது எப்படி அந்த சிலைகள் உருவாகின அந்த கதைகள் முறைக்கொண்டு எல்லாமே அங்க வச்சிருக்காங்க இந்த அருங்காட்சியகத்துல. அதுக்கப்புறம் நாகர் வந்து பாத்தீங்கன்னா பாருங்களேன், அப்படியே நம்ம போக போக ஒவ்வொரு சிலைக்குமான ஹிஸ்டரி இருக்கு, அதனால அப்படியே சொல்லிட்டு போறேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா இன்னும் சிற்பங்கள்லாம் நிறைய இருக்கு பாருங்க. நாகர் எப்படி எல்லாம் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா வடமொழி அந்த சாரி கர்நாடகால இருந்து இந்த சிலைகள் எடுத்திருக்கு. அதனால கர்நாடக மொழியில் இது பெயர் பெற்றிருக்கு. அதனால கர்நாடகா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கு. உடனே சொல்லாதீங்க அங்கன்னா தமிழ் சிலைகள்ன்றீங்க கர்நாடக மொழிகள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டிஸ்ட் அந்த சாரி அந்த ஸ்டேட்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதனால அங்க இருக்கு. அங்க போட்டிருக்காங்க அந்த கல்வெட்டுல. எதனால அங்க அந்த கல்வெட்டுல அந்த மொழிகள்ல பெயர் பெற்றிருக்குன்னு சொல்லி அந்த கல்வெட்டு அந்த பெயர் பக்கமே ஒரு பலகை வச்சிருக்காங்க. அந்த பலகையில் நீங்க போய் பாருங்க. இங்க பாருங்க, தமிழ் தமிழால எழுதப்பட்டது தம் பொற்காலத்தில் சிறந்தது தமிழ் மொழி என்று சொல்லுவாங்கல்ல, அது வந்து இன்னும் பயங்கரமா இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தமிழோட மூத்த மொழி தமிழ் என்ன ஏன்டா சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த எழுத்துக்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தமிழ் எழுத்துல அழகா சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் என்னோட தருமபுரி மாவட்டத்திலேருந்து ஒரு சிலை எடுத்திருக்காங்க. கர்நாடகா பகுதியை சேர்ந்த ஒரு சிலை எடுத்திருக்காங்க. தருமபுரி மாவட்டத்துல நான் பிறந்த ஊர்ல இருந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலைகள் எல்லாம் மண்ணுள் புதைந்து அது சிதைவடைந்திருக்கு. அந்த சிதைவடைந்த சிலைகளும் எடுத்து அழகாக சிற்பித்து அது உள் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சொன்னேன்ல, முந்நூறுல இருந்து அறுநூறு கிபி முந்நூறுல இருந்து அறுநூறாம் நூற்றாண்டு சிலைகளும் அங்க இருக்கு. ஒரு சிலைகளும் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் என்னால முழுசா காட்ட முடியல. ஏன்னா அங்க வீடியோஸ் எடுக்கக்கூடாது அதிகமா, அதனால காட்டல. நீங்க வந்து நேர்ல வந்து லைவா பாருங்க. உங்க வீட்டு குழந்தைகளை கூட்டு வந்து பாருங்க, அழகா இருக்கும் ஒவ்வொரு சிலைகளும். அதுக்கப்புறம் வெளியவும் அங்க வைக்க இடம் இல்லாம ஒவ்வொரு சிலைகளும் அப்படியே அழகா வெளியவும் வச்சிருக்காங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா இப்பதான் வடிவமைச்சு அதை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. மேல எல்லாம் அழகா அந்த சிலைகள் வந்து பாதுகாப்பா இருக்கணும், முன்னோர்களோட சிலைகள் பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு வாங்க. அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போ அப்படியே மெதுவாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் தெரியும் நம்ம என்ன மாதிரி சிலைகள்லாம் அங்க இருக்குன்னு சொல்லி.
ஹாய், நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய சிற்பங்களை மட்டும்தான் நான் காட்டியிருப்பேன். அது எதுனாலனா பார்ட் ஒன் பார்ட் டூ த்ரீல உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. அது எதுனாலனா முன்னோர்களால் பயன்படுத்திய நாணயங்கள், போர் கருவிகள், போர் உடைகள், போர் இசைக்கருவிகள் அனைத்துமே இருக்குது. அது part two, part three, part four video வரையும் கண்டிப்பாக போகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ எல்லாமே பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் இந்த வீடியோவில் ஒவ்வொரு அற்புதமான கருவிகள், அற்புதமான பொற்கால சிற்பங்கள் அனைத்துமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you அனைவருக்கும். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.